Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 10 நாள்ல 10 கிலோ எடையை குறைப்பதற்குண்டான ஒரு சில எளிய முறைகளை தான் நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உடல் எடை இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை. வயதானவர்களுக்கும் சரி அல்லது இளம் வயதினருக்கும் சரி, அதிகப்படியான உடல் எடையால் பல பேர் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்காங்க. இப்படி இருப்பவர்களுக்கு மிக எளிமையான முறைகள்ல ஒரு குறிப்பிட்ட எடையை நம்மால் கண்டிப்பாக குறைக்க முடியும். உடல் எடை குறைப்பு அப்படின்னு பேசும் பொழுதே எல்லோருமே நினைப்பது உடற்பயிற்சி தான். உடற்பயிற்சி எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவிற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு முறைகளும் ரொம்பவே முக்கியமானது. ஒரு சில மாற்றங்களை மட்டுமே நம்ம உணவு முறையில செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அதற்கு முதலாவதாக காலை முதல் இரவு உணவு வரை நாம் கண்டிப்பாக ஒரு வரைமுறையை பின்பற்ற வேண்டும். காலையில எழுந்ததும் பால் கலந்த காஃபி அல்லது டீயை நாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக வெதுவெதுப்பான தண்ணீரை ஒரு டம்ளர் அளவு எழுந்ததும் குடிக்க வேண்டும். எப்பொழுதுமே தண்ணீர் குடிக்கும் பொழுது நின்று கொண்டோ அல்லது நடந்து கொண்டோ குடிக்க கூடாது. இதை குழந்தைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். எப்பொழுது தண்ணீர் குடித்தாலும் பொறுமையாக நிதானமாக ஒரு இடத்துல அமர்ந்துதான் தண்ணீரை பருக வேண்டும். இல்லைங்க, எனக்கு சுடுதண்ணியெல்லாம் குடிக்க முடியாது, காலையில எழுந்ததும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு டீ அது போன்ற உணவை நான் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா கிரீன் டீயை எடுத்துக்கலாம். இல்லைங்க, கிரீன் டீ எல்லாம் எனக்கு ரொம்ப கசப்பா இருக்கும், கண்டிப்பா அதையும் என்னால் எடுத்துக்க முடியாது அப்படின்றவங்க பால் கலக்காத டீயையோ அல்லது காஃபியவோ குடிக்கலாம். ஆனா அதுல சர்க்கரையை சேர்க்காதீர்கள். ஏன்னா சர்க்கரை சேர்த்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நம்மளுடைய முதல் உணவானது அதிகப்படியான எடையை நமக்கு அதிகரித்து கொடுக்கும். அதனால இது போன்ற சர்க்கரை கலந்த உணவை முதல்ல எடுத்துக்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். ரொம்பவே உத்தமம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடியது சுடு தண்ணீர் மட்டும்தான். முடியாதவர்கள், என்னால் அப்படியெல்லாம் தண்ணீரை மட்டுமே குடித்து நாளை என்னால் தொடங்க முடியாது அப்படின்றவங்க சர்க்கரை பால் இல்லாத டீ அல்லது காஃபியை எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தபடியாக காலை உணவிற்கு வருவோம். இன்றைக்கு பல பேர் அந்த காலை உணவை தவிர்த்து விட்டு வேலைக்கு செல்வார்கள். குழந்தைகளாகட்டும் அல்லது பெரியவர்களாகட்டும் அந்த காலை உணவிற்கு முக்கியத்துவமே கொடுக்காமல் இருப்பார்கள். அப்படி செய்யக்கூடாது.
காலை 8 மணிக்குள்ளாக உங்களுடைய உணவை எடுத்து விடுங்கள். இந்த உணவானது ஒரு புரோட்டீன் மிகுந்த உணவாக, நல்ல சத்தான உணவாக இருக்க வேண்டும். ஆவியில் வேக வைத்த உணவாக இருப்பது ரொம்பவே சிறப்பு. பழங்கள் எடுத்துக்கலாம், ஆவியில் வேக வைத்த உணவுகளை எடுத்துக்கலாம், அல்லது கஞ்சி போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த மாதிரி குறைந்த அளவுல நம்ம உணவை எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக 11 மணிக்கெல்லாம் பசி எடுக்கும். உடனே நம்ம என்ன செய்வோம்? அந்த நேரத்துல ஏதாவது நொறுக்கு தீனிகளை தேடி செல்வோம். அல்லது பல பேர் இன்றைக்கு வடை அல்லது பஜ்ஜி போன்ற எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிடுவதுண்டு. அதுவும் ரொம்பவே தவறானது. அப்படி 11 மணிக்கு பசி எடுக்கும் பொழுது வேர்க்கடலை அல்லது வேக வைத்த பயறு வகைகளை ஒரு கப் அளவு சாப்பிடுங்க. இல்ல முடியாதவர்கள் அந்த நேரத்துல ஒரு பழச்சாறு குடிக்கலாம். இல்ல வீட்டுல இருந்தே துண்டுகளாக எடுத்து செல்லக்கூடிய பழங்களை 11 மணிக்கு சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. அடுத்தபடியாக மதிய உணவு ரொம்பவே முக்கியமான உணவு. காலை உணவு கொஞ்சம் கம்மியாவே சாப்பிடுறது நல்லது. மதிய உணவு அதிகப்படியான உணவுகளை சாப்பிட வேண்டும். அதிகப்படியான உணவு அப்படின்னு சொல்லும் பொழுது தட்டு நிறைய சாதத்தை வச்சு நம்ம சாப்பிடக்கூடாது. வெள்ளை உணவுடைய சாதத்துடைய அளவு கம்மியாக இருக்கணும். தினமும் ஒரு கீரை எடுத்துக்கோங்க. காய்கறிகள் ஒரு 2-3 வகைகள் வச்சுக்கோங்க. அசைவ பிரியர்களாக இருந்தீங்கன்னா கோழி அல்லது முட்டை இது போன்ற உணவுகளை சேர்த்துக்கலாம். தினமும் முட்டை சாப்பிடக்கூடிய வழக்கம் இருப்பவர்கள் காலையிலேயும் முட்டை சாப்பிடலாம், தப்பு கிடையாது. இப்படியாக அதிகப்படியான கீரைகளையும் காய்கறிகளையும் வைத்து ஒரு சத்தான மதிய உணவை நீங்கள் சாப்பிடுவது நல்லது. அடுத்தபடியாக இப்படி சாப்பிட்டாலும் ஒரு சிலருக்கு 4 மணிக்கெல்லாம் பசி எடுக்கும். அப்படி பசி எடுக்கும் பொழுது தினமும் வெண்ணெய் நீக்கிய மோரை குடிப்பது ரொம்பவே சால சிறந்தது. மோரை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க உணவுல சேர்த்துக் கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு உடல் எடையானது குறையும். ஒரு சிலருக்கு சாதாரணமாக மோரை குடிக்க பிடிக்காது. அப்படிப்பட்டவர்கள் இஞ்சி, கருவேப்பிலை, மல்லித்தழை இது போன்ற எல்லாவற்றையும் போட்டு மிக்சியில ஒரு அடி அடிச்சு அந்த மோரோட கலந்து சாப்பிடுங்கள். இப்படி அந்த மோரை எடுத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய பசியின் தன்மை குறைந்துவிடும். அடுத்தபடியாக இரவு உணவு. இரவு உணவு அப்படின்னு சொல்லும் பொழுதே ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடிய இரவு உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆவியில் வேக வைத்த உணவை எடுத்துக்கோங்க. இரவு நேரங்கள்ல செரிப்பதற்கு கடினமாக இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்து விடுங்கள். மிக முக்கியமாக அசைவ பிரியர்கள் பிரியாணியோ பரோட்டாவோ சாப்பிடுவதை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும்.
ரொம்பவே முக்கியமான 3 உணவுகள் இரவில் எடுத்துக்கொள்வது நல்லது. என்னன்னா இட்லி, தோசை அல்லது சப்பாத்தி. இந்த இட்லி, தோசை, சப்பாத்தி இரண்டு இரண்டு எடுத்துக்கொண்டு அதிகப்படியாக இருக்கக்கூடிய காய்கறிகளை இரவு நேரங்கள்லையும் சேர்த்து கொள்ளலாம். அல்லது பழங்களை மட்டுமே உண்டு உங்களுடைய இரவு உணவை முடித்து விடலாம். ஒரு சிலர் எல்லா காய்கறிகளையும் போட்டு சாலட் செஞ்சு சாப்பிடுவாங்க, அதுவும் ரொம்பவே நல்லது. எப்பொழுதுமே இந்த இரவு உணவானது 7 மணிக்குள்ளாக முடித்து விடுங்கள். 7 மணிக்கு பிறகு சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். அதே போல இரவு படுப்பதற்கு முன்பாக ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக வெதுவெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணீரை பருகிவிட்டு பிறகு நீங்க படுக்கைக்கு செல்ல வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட நாட்கள், 10 நாளோ 15 நாட்களோ இப்படி நீங்கள் செய்து வரும் பொழுது நிச்சயமாக உங்கள் உடல் எடையில நல்ல மாற்றத்தை காண முடியும். இதுல மிக முக்கியமாக 2 விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும். உடல் எடை குறைப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது எண்ணெயில் பொரித்த உணவுகளை கட்டாயமாக தவிர்ப்பது நல்லது. அதே போல இவ்வளவு நம்ம சாப்பிட்டாலும் ஒரு அரை மணி நேரமாவது நடைப்பயிற்சி அப்படின்றத நம்ம கட்டாயமாக செய்ய வேண்டும். இப்படி செய்து வந்தால் நிச்சயமாக உங்கள் எடை குறைவதை கண்கூடாக உங்களால் உணர முடியும். முயற்சி செய்து பாருங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.